ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நவதிருப்பதி வைபவத்தை அனுபவிக்க தொடங்கியுள்ளோம். அதிலே இப்பொழுது இந்த நவதிருப்பதிகளிலே பிரதானமான திவ்ய தேசமான ஆழ்வார் திருநகரியை அனுபவிக்கலாம். ஆழ்வார் திருநகரி என்கிற இந்த திவ்ய தேசம் ஒரு மிகச்சிறந்த திவ்ய தேசமாக அமைந்திருக்கிறது. இதிலே பல சிறப்பு அம்சங்கள் அமைந்திருக்கின்றன. இது பிராச்சீனமான ஒரு புண்ணிய கஷேத்திரமாக இருக்கிறது. பிரம்மாவாலே வணங்கப்பட்ட ஆதிநாத பெருமாள் இங்கே எழுந்தருளி இருக்கிறார். இவர் மூலமூர்த்தி. பொலிந்து நின்ற பிரான் உற்சவமூர்த்தி. ஆதிநாச்சியார், குருகா நாச்சியார் என்று இரண்டு நாய்ச்சிமார்கள் இந்த ஸ்தலத்திலே எழுந்தருளியுள்ளார்கள். ஸ்ரீதேவி நாச்சியார், பூமி தேவி நாச்சியார், நீலாதேவி நாச்சியார் ஆகிய மூன்று நாய்ச்சிமார்களும் உற்சவன் பொலிந்து நின்ற பிரானோடே சேர்ந்து இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். பிராச்சீனமான க்ஷேத்திரம் என்பது முதலிலே, அதற்கு மேலே நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலமாகவும் இந்த ஆழ்வார் திருநகரி திவ்யதேசம் அமைந்திருக்கிறது. ஆழ்வார் திருநகரிக்கு உட்பட்ட பிராந்தியமான அப்பன் கோயில் என்ற இடத்திலேதான் ஆழ்வாருடைய அவதாரம் நிகழ்ந்தது. அங்கிருந்து ஆழ்வார் இங்கே குழந்தையாக, கை குழந்தையாக இருக்கும் பொழுதே கொண்டு வரப்பட்டு இந்த திருப்புளி ஆழ்வார் அடியிலே அவருடைய பெற்றோர்களாலே விடப்பட்டார். ஆழ்வாரும் அப்படி பிறந்த காலம் தொடங்கி எம்பெருமானிடத்திலே மிகுந்த ஆசையோடே எம்பெருமானையே தியானம் பண்ணி கொண்டு இருந்தார். பதினாறு வருட பதினாறு வருடங்கள் கழித்து மதுரகவி ஆழ்வார் இங்கே வந்து ஆழ்வாருடைய தியானத்தை கலைத்து அதற்கு பிறகு ஆழ்வார் அப்பொழுதுதான் பேசவே தொடங்குகிறார். எம்பெருமானுடைய வைபவங்களையே பேசி நான்கு திவ்ய பிரபந்தங்களை அருளி பல எம்பெருமான்களுக்கு மங்களாசாசனம் பண்ணி இந்த திவ்யதேசத்திலே அந்த திருப்புளி ஆழ்வார் அடியிலேயே நம்மாழ்வார் வாழ்ந்தார். இப்படி நம்மாழ்வாராலே மங்களாசாசனம் பண்ணப்பட்டதனாலே இது திவ்ய தேசமாகவும் கருதப்படுகிறது. இப்படி இந்த ஆழ்வார் திருநகரிக்கு இரண்டு சிறப்பு பாற்றோம் பார்த்தோம். முதலிலே பிராச்சீனமான புண்ணியக்ஷேத்திரம், அடுத்தது நம்மாழ்வாராலே மங்களாசாசனம் பண்ணப்பட்டதனாலே திவ்ய தேசமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலமாகவும் அமைந்திருக்கிறது என்று பார்த்தோம். அதற்கு மேலே நம்முடைய சம்பிரதாயத்துக்கு முக்கியமான ஆச்சாரியரான ஜெகதாச்சாரியர் பகவத் ராமானுஜர் அவருடைய திருமேனி அவருடைய அவதார காலத்துக்கு நான்காயிரம் ஆண்டுகள் முன்பே இந்த திவ்யதேசத்திலே தோன்றியது. அது நம்மாழ்வாருடைய கருணையினாலே மதுரகவி ஆழ்வாருக்கு நம்மாழ்வார் தன்னுடைய திருமேனியை விக்கிரகத்தை கொடுக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு தாமிரபரணி நதி தீர்த்தத்தை காய்ச்ச சொல்ல அதிலிருந்து கிடைத்த முதல் திருமேனி பவிஷ்யதாச்சாரியன் என்று கொண்டாடப்படக்கூடிய ராமானுஜருடைய திருமேனி. பிற்பாடு தோன்றிய திருமேனி நம்மாழ்வாருடைய திருமேனி. இரண்டு திருமேனிகளும் இன்றளவும் இங்கே இந்த திவ்யதேசத்திலே நம்மாலே வணங்கப்படக்கூடிய திருமேனிகளாக அமைந்திருக்கின்றன. நம்மாழ்வார் ஆழ்வார் கோயில், ஆதிநாத பெருமாள் கோயில் என்று சொல்லக்கூடிய ஆழ்வார் ஆதிநாதர் தேவஸ்தானம் அங்கே பெரிய கோயிலிலே எழுந்தருளியிருக்கிறார். ராமானுஜர் பவிஷ்யதாச்சாரியன் ராமானுஜ சதுர்வேதி மங்கலம் என்று தனி ஒரு பிரதேசமாக இந்த திவ்யதேசத்துக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய இடத்திலே தனி கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கிறார். இப்படி ராமானுஜருடைய திருமேனி அவதரித்த ஸ்தலமாகவும் இது சிறப்புற்று விளங்குகிறது. இதற்கெல்லாம் மேலே மேலே சிறப்பு சேர்க்குமா போலே ராமானுஜருடைய புனர் அவதாரமான மணவாள மாமுனிகள் அவருடைய அவதார ஸ்தலமாகவும் இந்த ஆழ்வார் திருநகரி திவ்யதேசம் சிறப்புற்று விளங்குகிறது. இந்த ஆழ்வார் திருநகரியிலே பல சந்நிதிகள், எல்லா ஆழ்வார்களுக்கும் சந்நிதிகள் தனித்தனியாக இல்லாமல் ஒரே சந்நிதியாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆச்சாரிய கோஷ்டியிலே ஸ்ரீமன் நாதமுனிகள் கோயிலுக்குள்ளேயே ஒரு தனி சந்நிதி கொண்டு எழுந்தருளி இருக்கிறார். மற்ற ஆச்சாரியர்களுக்கெல்லாம் வெளியிலே திருவீதிகளிலே தனித்தனி கோயில்கள் அமைந்திருக்கின்றன. பல ஆச்சாரியர்களுக்கு இங்கே தனி கோயில்கள் அமைந்திருக்கின்றன. எம்பெருமானும் இங்கே ஞானப்பிரானாக வராக பகவானாக இங்கே எழுந்தருளி இருக்கிறான். பூவராக பகவானாக இங்கே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான். அதுவும் இந்த திவ்யதேசத்திலே முக்கியமான சந்நிதி, ஆழ்வாராலே மங்களாசாசனம் பண்ணப்பட்ட சந்நிதி. கருடாழ்வாருக்கு இந்த திருக்கோயிலின் வட கிழக்கு மூலையிலே மதிலிலேயே தனி சந்நிதி அமைந்திருக்கிறது. கருடாழ்வாருக்கும் இங்கே நம்மாழ்வாராலே மங்களாசாசனம் உண்டு.
இப்படிப்பட்ட இந்த ஆழ்வார் திருநகரிக்கு நம்மாழ்வார் விசேஷமாக ஒன்னும் தேவும் உயிரும் உலகும் உயிரும் மத்தும் யாதுமில்லான்னு நான்முகந்தன்னோடு தேவருலகோடு உயிர் படைத்தான், குன்னம் போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ன ஆதிப்பிரான் நிற்க மத்தை தெய்வம் நாடுதிரே என்று எம்பெருமானுடைய பரத்துவத்தை நன்றாக இந்த அர்ச்சாவதாரத்திலே ஸ்தாபிக்கிறார். இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் அர்ச்சாவதாரத்திலேயே தன்னுடைய பரத்துவம் தெரியும்படி மிகப்பெரிய எம்பெருமானாக எழுந்தருளியிருக்கிறான். இப்படிப்பட்ட வைபவங்கள் நிறைந்த இந்த ஆழ்வார் திருநகரி, இங்கே எம்பெருமான் பரத்துவம் என்ற குணத்தை ஆழ்வாருக்கு நன்றாக காட்டிக் கொடுக்கிறான். நம்மாழ்வார் ஒவ்வொரு திவிதேசத்திலேயும் எம்பெருமானுடைய ஒரு ஒரு குணத்தை முக்கியமாக அனுபவிக்கிறார். அதிலே இந்த திவிதேசத்திலே எம்பெருமானுடைய பரத்துவத்தை நன்றாக அனுபவிக்கிறார். எப்படி எம்பெருமானே எல்லா தெய்வங்களையும் படைக்கிறான், உலகத்தை எல்லாம் படைக்கிறான், எல்லாவற்றையும் தானே ரட்சிக்கிறான், பிரளயம் வரும்பொழுது எல்லாவற்றையும் தன்னுடைய வயிற்றுக்குள்ளேயே வைத்து பாதுகாத்து பின்பு சிருஷ்டி பண்ணுகிறான் என்பதையெல்லாம் இந்த ஒன்னும் தெய்வம் என்கிற பதிகத்திலே ஆழ்வார் அற்புதமாக காட்டியுள்ளார். இப்படிப்பட்ட விசேஷமான திவிதேசம் ஆழ்வார் திருநகரி திவிதேசம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.